السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء للناس. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما أنزل الله داء إلا أنزل به دواء أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா கயிறுகளையும், எல்லா நஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றங்கள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ஒரு சமுதாயம் அது சிறந்த சமுதாயமாக இருக்கட்டும், அது சிறந்த சமுதாயமாக, உயர்ந்த கண்ணியமான சமுதாயமாக விளங்க வேண்டும் என்றால் அந்த சமுதாயம் வந்து கல்வியில சிறந்த சமுதாயமாக இருக்கணும். ஒரு சமுதாயத்தினுடைய கண்ணியம், அந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு, அந்த சமுதாயத்தினுடைய அடையாளம், இது எல்லாமே எதில் இருக்குன்னா அந்த சமூகத்துல எந்த அளவிற்கு கல்வி அறிவு படைத்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து தான் அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, அந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு. ஒரு சமுதாயம் கண்ணியமான சமுதாயமாக வாழணும்னு சொன்னால் அந்த சமுதாயத்தில் கல்வி அறிவு படைத்தவர்கள் வந்து நிறைய இருக்கணும்.
இப்போ இந்த சமுதாயம் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய சமூகம் என்பது கல்வியில ஓரளவு ஒரு வளர்ந்த சமுதாயமாக மாறிக்கிட்டு வர்றோம். அல்லாஹ்வோட கிருபையில நிறையா இப்போ உள்ள தலைமுறையினர்கள் அதிகமாக கல்வியின் மீது ஆர்வமுடையவர்களாக எங்கே எந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டி போனால் நல்ல கல்வி கிடைக்கும், பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், வேலை வாய்ப்பு, இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி பிள்ளைகள் போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்திற்கு தேவையான விஷயத்தில் சென்று கல்வி கற்கக்கூடிய ஒரு தலைமுறை வந்து அப்படியே தவறிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சொல்லப்போனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும், நம்ம மஹல்லாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பொறியியல் துறை, இன்ஜினியரிங் ஃபீல்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீத மாணவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பொறியியல் துறை, அதாவது இன்ஜினியரிங் ஃபீல்டை தேர்ந்தெடுத்து அதில் போய் சிறந்த கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நம்ம சமுதாயத்திற்கு தேவையான துறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இன்றைய சமூகத்திற்கு தேவையான துறை அப்படின்னு நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு சமுதாயத்துல மிக அத்தியாவசியமான தேவையாக இருக்கிறது என்னன்னு சொன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட துறை, அதாவது மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல விழிப்புணர்வு அல்லது மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டதுல சேவையாற்றக்கூடிய மக்கள் அடுத்த தலைமுறையினர்கள். இப்ப நமக்கே நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச அதிகமான மருத்துவர்கள் இருப்பாங்க. இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திற்கு தேவையான சமூகத்துல எந்த அளவுக்கு நோயாளிகள் அதிகமாகின்றார்களோ அதே அளவிற்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் சேவை செய்வதற்கான அடுத்த தலைமுறையினர்கள் தயாராகவில்லை. அதுதான் நம்ம மஹல்லாவினுடைய உண்மையான நிலைப்பாடு. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் ஆன்மீகத்தை மட்டும் பேசக்கூடிய மார்க்கம் அல்ல. இஸ்லாமிய மார்க்கம் அறிவை குறித்தும் பேசுகின்ற மார்க்கம், அறிவியல் குறித்து பேசுகின்ற மார்க்கம், மருத்துவம் குறித்து பேசுகின்ற மார்க்கம், ஆரோக்கியம் குறித்து பேசுகின்ற மார்க்கம். ஆனா இன்னைக்கு சமூகத்துல ஆன்மீகத்துல அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய மக்கள் அறிவுல கவனம் செலுத்துவதில்லை, அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் செலுத்துவதில்லை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னைக்கு நம்ம சமுதாயத்தினர்கள்ட்ட விழிப்புணர்வு இல்லை. அதுக்கு ஒரு ஜும்ஆ பயான் இங்கிருந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்க அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் பேசுவதற்கு ஒரு ஹதீப், அதாவது ஒரு ஜும்மா பேசக்கூடிய ஒரு நபர் போதுமானவர் என்றால், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நமது மஹல்லாவினுடைய மக்களுக்கு ஒரு ஆள் பயான் பேசுவதற்கு போதும் என்றால் அந்த சமுதாயத்திற்கு மருத்துவம் செய்வதற்கு எத்தனை மருத்துவர்கள் தேவை? அந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளை அவர்கள் சட்ட ரீதியாக கையாளுவதற்கு எத்தனை வழக்கறிஞர்கள் தேவை?
அந்த துறையை நாம அடைஞ்சிட்டோம். நம்ம சமுதாயத்தில் நம்ம மஹல்லாக்கள்ல நோயாளிகளுடைய அளவீடை குறி எடுத்து பார்க்கின்ற பொழுது அதற்கு ஏற்றாற் போன்று மருத்துவம் சம்பந்தப்பட்ட மருத்துவ துறையில் சாதிக்கக்கூடிய அல்லது ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அந்த மருத்துவர்களை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்துல நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரினுடைய தொண்ணூத்தி ஏழு சதவீத பொருளாதாரம், நம்ம மஹல்லாவினுடைய தொண்ணூத்தி ஏழு சதவீத பொருளாதாரம் மருத்துவமனைகளில் செலவிடப்படுகின்றது. நம்ம பிள்ளைகள்கிட்ட மரசாக்கு வரக்கூடிய பிள்ளைகள்கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்டு ஆய்வு செய்து எடுக்கப்பட்ட தகவல் நம்ம மஹல்லாக்களை தொண்ணூத்தி ஏழு சதவீத பொருளாதாரம். எவ்வளவு பொருளாதாரத்தை கொண்டு போய் நாம மருத்துவத்தில் செலவழிக்கின்றோம். அப்ப நம்ம சமுதாயத்திற்கு தேவையான மருத்துவர் மருத்துவர்கள், மருத்துவ சேவை ஆற்றக்கூடியவர்கள், ஆரோக்கியம் சம்பந்தமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நபர்களை நாம் எத்தனை நபர்களை நாம் உருவாக்கி வைத்திருக்கின்றோம். நான் ஆரம்ப காலகட்டத்தில் கல்வி மருத்துவம் இரண்டும் ஒரு சமுதாயத்தினுடைய இரு கண்களாக பார்க்கப்படுகின்றது. கல்வியில குறிப்பா அந்த பொறியியல் துறை உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அல்லாஹ்வுடைய கிருபையில கொஞ்சம் முன்னேறிக்கிட்டு வர்றோம். ஆனா இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இன்னும் நம்ம மஹல்லாவினுடைய வளர்ச்சி கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கின்றது. கடந்த காலத்தினுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறையினர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். கல்வி சம்பந்தப்பட்ட துறையில இஸ்லாமியர்களுடைய கடந்த கால வரலாறு என்ன? இன்னைக்கு எத்தனையோ பல்கலைக்கழகங்கள், எத்தனையோ கல்லூரிகள் பெயர் வாங்கிய மாநில தேசிய அளவுல, இன்னும் சர்வதேச அளவுல எத்தனையோ பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிஸ் ஃபேமஸான பிரபலமான பல்கலைக்கழகங்கள் இருக்கலாம். ஆனால் உலகத்தினுடைய முதல் பல்கலைக்கழகத்தை, முதல்ல யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கியது ஃபாத்திமா ஃபிஹ்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்மணி. கல்வியில் எந்த அளவுக்கு நம் முன்ன முன்னோர்கள் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை அடைந்தார்கள் என்பதாக நாம் அடுத்த தலைமுறையினர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்துல சர்வதேச அளவுல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பல்கலைக்கழகம் அப்படின்னு அந்த பல்கலைக்கழகத்தோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோம், அதனுடைய பட்டியல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இரண்டே இரண்டு பல்கலைக்கழகங்கள் தான் ஆயிரம் ஆண்டு பழமையான பல்கலைக்கழகங்கள். ஒண்ணு மொராக்கால இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, இன்னொன்னு எகிப்துல எகிப்துல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி. ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்னன்னா ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பல்கலைக்கழகம் இன்னும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆச்சரியத்திற்குரிய விஷயம், இந்த இரண்டு பல்கலைக்கழகத்தையும் உருவாக்கியது இஸ்லாமியர்கள். இப்ப கல்வியில எந்த அளவிற்கு நம்முடைய முன்னோர்கள் முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க, நம் சமுதாயத்தினர்கள் எந்த அளவுக்கு கல்வியில நாம் ஆரோ நாம முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாமியர்களை எப்படி இவங்க வந்து இவ்வளவு கல்வியில வீழ்ச்சிக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல பள்ளிவாசலோடு சேர்ந்த கல்விக்கூடங்கள் தான் நிறைய இருந்துச்சு.
பள்ளிவாசலில் தான் கல்வி கொடுக்கப்பட்டது. அனைத்து உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அனைத்து மாணவர்களுக்கும் பள்ளிவாசல்ல வச்சு என்ன செஞ்சுச்சு, ஆரம்ப காலத்துல கல்விகள் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆனா இஸ்லாமியத்தை இஸ்லாத்தை வீழ்த்த வேண்டும் என்ற எதிரிகள் ஆசைப்பட்டார்கள். என்ன செஞ்சாங்கன்னா, இந்த கல்வி அப்படின்ற விஷயத்தை பள்ளிவாசலை விட்டு அப்படியே பிரித்தார்கள். கல்வி என்பது அது பள்ளிகளுக்கு பள்ளி பள்ளிக்கூடத்திற்கு சென்று ஸ்கூலுக்கு போய் படிக்கணும், கல்வி என்பது அது கல்லூரிக்கு சென்று படிக்க வேண்டும் என்று கல்வியை தனியாகவும் அந்த பள்ளிவாசலை தனியாக இபாதத் செய்வதற்கான இடமாக மட்டும் பார்த்து சூழ்ச்சி செய்து என்னன்னா இஸ்லாத்துடைய எதிரிகள் இந்த இரண்டையும் பிரித்தார்கள். இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் கல்வியில கொஞ்சம் கூட எதிரிகளை நாம் கணக்கிடும் பொழுது அவர்களுக்கு நிகராக ஒரு சதவீதம் மட்டுமே நாம் கல்வியில் முன்னேறி இருக்கின்றோம். இன்னைக்கு அவர்களுடைய ஆலயங்கள் இல்லாத கல்வியே கல்வி கூடத்தை நாம பார்க்க முடியாது. நம்ம சமுதாயத்துல பள்ளிவாசலோடு சேர்ந்த கல்வி கூடங்களை கணக்கிட்டு பார்த்தோம்னா இந்த மற்ற நபர்களுடைய கல்வி கூடத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னைக்கு அவர்களுடைய ஆலயங்கள் இல்லாத பள்ளி கல்லூரிகள் ஒண்ணு கூட தமிழ்நாட்டுல கிடையாது. வருத்தத்திற்குரிய விஷயம், இஸ்லாமிய மார்க்கத்துல பள்ளிவாசலோடு சேர்ந்த கல்வி கூடங்கள் என்பது மிகவும் மந்தமான நிலையில இருக்கு. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சமீபத்தில் ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. எந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய மதத்தையும் கல்வியையும் இரு கண்களாக பார்க்கிறார்கள் என்பதாக சிந்தித்து பார்க்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. போயிட்டு வரும் பொழுது நமக்கெல்லாம் பிரபலியமான ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய பள்ளி பேர் ஸ்கூல் பஸ்ஸு ஒரு ஆலயத்துக்கு பக்கத்துல நிக்குது. இந்த ஆலயத்துக்கு பக்கத்துல நின்று அந்த டிரைவர் இறங்குறாரு. இறங்கி பஸ்ஸுக்கு தேவையான பூஜைகள் எல்லாம் பண்றாரு. அப்ப அந்த பள்ளி பஸ்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன மழலை செல்வங்கள் எல்லாம் இறங்கி என்ன செய்யறாங்கன்னா அந்த ஆலயத்துல போய் கும்பிட்டுட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் எடுத்து தடவிட்டு பஸ்ஸில் ஏறுறாங்க. அப்ப அந்த டிரைவரை பார்த்து சந்திக்கும் போது வாய்ப்பு கிடைச்சிச்சு. பேசும் பொழுது கேட்டேன், இந்த மாதிரி என்ன பண்றீங்க அப்படின்றப்ப அவர் சொல்றாரு, பஸ் டிரைவர், இல்லை பாய், பிள்ளைங்க வந்து சீக்கிரம் பஸ் ஏறுறதுனால அவங்களால இந்த சடங்குகள் எல்லாம் அவங்களால வீட்டில் நிறைவேற்ற முடியாது. அவங்க வந்து சில நேரம் மறந்துட்டு வந்துடுவாங்க. இந்த பிள்ளைகளை கொண்டு போய் நான் ஸ்கூல்ல டிராப் பண்ணேன்னா எங்க மத சம்பிரதாயத்தை நாங்கள் நிறைவேற்ற முடியாது. ஸ்கூல்ல அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் எங்களுடைய பிள்ளைகள் செய்வாங்க. அதனால நான் என்ன செய்யறேன்னா வர்ற வழியில இந்த மாதிரி ஒரு இடத்துல நிப்பாட்டி நான் என்னுடைய பேருந்துக்கு அந்த சடங்குகள் செய்யற மாதிரி செய்வேன், இதுக்கு அனுமதி இருக்குது, இதே சாக்கை வச்சு என்னுடைய பிள்ளைகள் என்ன செஞ்சிருவாங்க, அவங்களுடைய சடங்கை நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்று மத சகோதரர் சொன்னதாக பார்க்க முடியுது. இப்போ எந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய மதம் மற்றும் கல்வியை எந்த அளவுக்கு இணைத்து வைத்திருக்கின்றார்கள். நம்மளுடைய சமுதாயம் எத்தனை பேருந்துகள் இந்த கபருசான கடந்து செல்லக்கூடிய பேருந்துகள் எத்தனையோ, எத்தனை பிள்ளைகள் குறைந்தபட்சம் இந்த கபராளிகளுக்கு சலாம் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க.
இங்கதான் நம்ம சமுதாயம் வந்து தோற்று போகுது. அப்ப பள்ளி அவர்கள் மறைத்து அவர்களால் முடிந்த அளவிற்கு அவர்களுடைய சடங்குகளை சம்பிரதாயங்களை நிறைவேற்றக்கூடிய சமூகமாக அந்த விஷயத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதினால் தான் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் முன்னேறியவர்களாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாம் அந்த சடங்குகளை, குறிப்பாக நம்முடைய இபாதத்துகளையும் அந்த கல்வியையும் தனித்தனியாக பிரித்து பார்த்ததனால் தான் நம்ம சமுதாயத்தில் இன்னும் முன்னேற்றம் இல்லை. மருத்துவத்துறையில் ஆர்வம் வேண்டும். மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் சேவையாற்றக்கூடிய மருத்துவர்கள் தான் இன்றைய சமுதாயத்தினுடைய அதிகபட்ச தேவையா இருக்கிறாங்க. இந்த மஹல்லால எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நபர்கள் மட்டும்தான், அதிகபட்சமாக பத்து நபர்கள் மட்டுமே சென்ற வருடம் மருத்துவத்துறையை தேர்ந்தெடுத்த பிள்ளைகளாக பத்து பேர் தான் இருக்கிறாங்க. அப்ப நம்ம சமுதாயத்திற்கு, குறிப்பாக நம்முடைய மஹல்லாவிற்கு மருத்துவத்தின் மீது ஆர்வமுடைய, மருத்துவ சேவை ஆற்றக்கூடிய, மருத்துவத்துறையில் ஏதோ ஒரு துறையை எடுத்து அதிலே பிரபலமாகக்கூடிய, அதிலே முன்னேற்றம் அடக்கூடிய மாணவர்களை நாம் உருவாக்க வேண்டும். இதுதான் நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கிறது. ஏன்னா மருத்துவத்துறைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் அவ்வளவு விஷயம் இருக்குது. உலகத்திற்கு மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். ஆரம்ப காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல மருத்துவம் என்பது ஒரு சேவையாக கருதப்பட்டது. என்ன சொல்ல போனா உலகத்தினுடைய முதல் மருத்துவமனை கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் பக்தாத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் மருத்துவமனை அது இஸ்லாமியர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. ஐரோப்பியன் அந்த யூரோப் ஐரோப்பிய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை தாண்டி இருக்கக்கூடிய அன்றைய காலத்துல அறிவு அறிவு அறிவியல் பிரபலமாகாத இருந்த காலத்துல யூரோப்பியன் கல்ச்சர், ஐரோப்பிய கலாச்சாரம் எப்படின்னு சொன்னா, யாரு நோயாளிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் இறைவனின் சாபத்திற்குரியவர்கள். யார் நோயாளிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் தீண்டத்தகாதவர்கள் என்று வீட்டிலிருந்தும் சமுதாயத்திலிருந்தும் ஒதுக்கி வைத்த அந்த காலகட்டத்தில், எதுவுமே முன்னேறாத, அறிவியல் கண்டுபிடிப்புகள் இல்லாத அந்த காலகட்டத்துல யூரோப்பியன் கல்ச்சர், ஐரோப்பிய கலாச்சாரம் இப்படித்தான் இருந்துச்சு. அவங்கள பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படி சிறையில் அடைத்து அந்த கைதிகளை துன்புறுத்துறாங்களோ அதே மாதிரிதான் நோயாளிகளை சிறையில் அடைப்பார்கள் அன்றைய காலத்துல. இப்படிப்பட்ட இருண்ட காலத்துல மருத்துவர்களாக மருத்துவ துறையில் இஸ்லாமிய மார்க்கம் மட்டுமே அந்த நோயாளிகளா யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தனி வார்டுகளாக பிரித்தது இஸ்லாமியர்கள் தான். இன்னைக்கு ஒவ்வொரு வார்டுகளா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறாங்களே, இது முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது இஸ்லாம். இஸ்லாம் தான் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியது. தனித்தனி நோயாளிகளுக்கு தனித்தனி செவிலியர்களை, நர்சுகளை நியமித்தது இஸ்லாமிய கலாச்சாரம். நீங்க மருத்துவ துறையில இஸ்லாம் கடந்து வந்த வரலாறை பார்க்கும்பொழுது அவ்வளவு ஆச்சரியத்திற்குரிய விஷயங்களா இருக்குது.
நமது நாகரிகத்தின் தலை சிறந்த படைப்புகள் அப்படின்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை எழுதுறாங்க, மருத்துவத்துறைக்கு இஸ்லாம் ஆற்றிய சேவை போன்ற உலகத்தில் எந்த சமுதாயமும் மருத்துவத்துறைக்கு இவ்வளவு பங்காற்றியது கிடையாது. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னு சொன்னா பெருங்கொண்ட பொருளாதாரம் பறிக்கப்படுது. இன்னைக்கு நோயாளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சமூகமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா இருக்கிற அனைத்து விஷயங்களையும் பிடுங்கி கொண்டு, இன்னும் சொல்ல போனா ஹாஸ்பிட்டல்ல எப்படி கல்விக்கு, வாகனத்திற்கு, வீட்டுக்கு நாம தவணை ரீதியாக கடன் வாங்க முடியுது, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கும் தவணை ரீதியாக கடன் வாங்கிக்கலாம். இவ்வளவு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பிடுங்கக்கூடிய இன்றைய நவீன யுகத்தில் எந்த ஒரு கண்டுபிடிப்பும் இல்லாத அன்றைய காலத்துல அப்பாசிய ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்துல யாராச்சும் ஒரு ஆள் நோயாளியா ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க, மருத்துவமனைக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க நோயை குணப்படுத்துவதோடு மட்டுமல்லாம நோய் முடிஞ்சு கொஞ்ச நாள் அவங்க ரெஸ்ட்ல இருக்கணும். நோயாளிகள் கொஞ்சம் ஓய்வில் இருக்கின்ற அன்றைய காலகட்டத்தில் எந்தெந்த டைம்ல எல்லாம் ரெஸ்ட்ல இருக்கிறாங்களோ அந்த ரெஸ்ட்ல அவங்க போய் இன்னொருத்தட்ட கையேந்த கூடாது என்பதற்காக நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்து அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு சில காலங்களுக்கு செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். மருத்துவத்தினுடைய சேவை நாம் பார்க்கணும். கடந்த கால மருத்துவத்தினுடைய சேவை, நோயாளிகளுக்கு பணம் கொடுத்து அப்பாசிய கலீஃபாக்களுடைய ஆட்சிகளை இதுதான் நடைமுறை. யார்ட்டையும் போய் கையேந்திரக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி அவர்கள் ஓய்வு காலங்கள் அவர்களுடைய செலவுக்காக பணம் கொடுத்து அனுப்பியவர்கள் அப்பாசிய ஹலீஃபாக்கள். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்துல கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விஷயம் இருக்கு. ஃபர்ல ஐன், ஃபர்ல ஐன்னா இருக்கக்கூடிய எல்லா நபர்கள் மீதும் கடமை. தொழுகை எடுத்துட்டோம்னா தொழுகை ஃபர்ல ஐன், இது எல்லா நபர்கள் மீதும் கடமையாக்கப்பட்ட விஷயம். இன்னொரு விஷயம் இருக்குது, அது ஃபர்லை கிஃபாயா. ஊர்ல இருக்கக்கூடிய யாராச்சும் ஒரு ஆள் நிறைவேற்ற வேண்டும். அந்த கடமையை ஒரு ஆள் நிறைவேற்றவில்லை என்றாலும் ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் குற்றவாளிகள். இப்போ அந்த ஹதீஸ் ஆயத்துக்களை ஆய்வு செய்யக்கூடிய இமாம் பெருமக்கள் சொல்றாங்க, எப்படி தொழுகை மற்ற இபாதத்துகள்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கள் மீது கடமையோ, ஃபர்லை கிஃபாயா ஜனாசா தொழுகை எடுத்துக்கிட்டா ஜனாசாவில் ஊர்ல இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் ஒரு ஆளாவது நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் ஊரில் உள்ள அனைவரும் குற்றவாளிகள். அப்படி அந்த ஹதீஸினுடைய விளக்கங்கள் எழுதும் போது எழுதுறாங்க, ஊரில் இருக்கக்கூடிய நபர்கள் குறைந்தபட்சம் ஒரு நபராவது அந்த ஊருக்கு தேவையான, அந்த பகுதிக்கு தேவையான மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்து வைத்திருக்கவில்லை என்று சொன்னால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் குற்றவாளிகள். ஃபர்லை கிஃபாயாவோடு இந்த திப்பு என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவத்துறையை இணைத்து இஸ்லாமிய மார்க்கம் பேசுகின்றது. அடுத்த தலைமுறையினர்களை இப்படிப்பட்ட சேவையாற்றக்கூடிய மருத்துவர்களாக நாம் உருவாக்கி இருக்கின்றோமா?
இன்னைக்கு கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் இல்லாத நபர்களாக அந்த தேர்வுகள் அதையெல்லாம் தாண்டி தேர்வுகளை தாண்டி எத்தனையோ படிப்புகளுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அந்த துறையை தேர்ந்தெடுப்பதற்கு நாம் வழிகாட்டவில்லை, அடுத்த தலைமுறையினர்கள் அதற்கு தயாராகவில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முன்னோடிகள் இமாம் அல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இமாம், மருத்துவத்தினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான். இப்படி இன்னைக்கு நமக்கு ஒரு துறையை சொன்ன உடனே நமக்கு ஒரு டாக்டர் ஞாபகம் வர்றாங்களோ, ஸ்கின் டாக்டர் அல்லது மகளிர் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது எலும்பு ரீதியாக சொன்ன உடனே எப்படி நமக்கு ஒரு டாக்டர் ஞாபகம் வர்றாங்களோ, அதே போன்று ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும் பெண்கள் மகளிர் மருத்துவம், அதாவது கைனகாலஜிஸ்ட் அப்படின்னு சொன்னா ஞாபகத்திற்கு வரக்கூடியவராக இருந்தவர்கள் இமாம் அல் ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு இமாம். ஒரு பெருங்கொண்ட ஒரு மிகப்பெரிய பல நாடுகள் சேர்ந்திருக்கக்கூடிய ஐரோப்பிய கண்டத்திற்கே இமாமாக, மருத்துவ துறையினுடைய தலைவராக, மகளிர் மருத்துவத்தினுடைய சிறந்த விற்பனராக இருந்தவர்கள் இமாம் அல் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க எழுதின அந்த ஒரு பன்னெண்டு பாட்டு பன்னெண்டு பாகமுடைய அல் ஹாவி அப்படின்ற புத்தகம் அதுதான் இன்னைக்கு மருத்துவத்துறையினுடைய கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகின்றது. அலி இப்னு சீனா, யூரோப்பியன் கல்ச்சர்ல அவிசீனா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு யூரோப்பியன் யூனிவர்சிட்டியில அந்த அலி இப்னு சீனா அப்படின்னு அவங்க எழுதின த கேனன் ஆஃப் மெடிசன், அதாவது மருத்துவத்துறையினுடைய அடிப்படை விதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இன்னைக்கும் யூரோப்பியன் யூனிவர்சிட்டியில அது ஒரு பாட புத்தகமா, அது ஒரு சிலபஸா இருக்குது. அதை எப்படி சொல்லுவாங்கன்னா மருத்துவத்துறையினுடைய பைபிள் என்று அழைப்பார்கள் அந்த இமாம் எழுதிய புத்தகத்தை. இப்படி நம்முடைய முன்னோர்களுடைய கடந்த கால வரலாறுகள் அனைத்திலும் எப்படி அறிவில் ஆன்மீகத்தில் சிறந்தவர்களாக இருந்தார்களோ அதே போன்று மருத்துவத்துறையிலும் நம் முன்னோர்கள் சிறந்தவர்களாக விளங்கி இருக்கின்றார்கள். ஜாஹிலியா காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்படுவதற்கு முன்னாடி அந்த மக்காவில யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, நோய்வாய்ப்பட்டுட்டாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குன்னா, நேராக போய் யாராச்சும் சூனியம் வைக்கிறவங்க இருக்கிறாங்களா அல்லது மாந்திரிகம் செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்களான்னு போயிட்டு அவங்ககிட்ட போயிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா மருத்துவம் பார்ப்பாங்க. எனக்கு வருத்தத்துக்குரிய விஷயம், நம்ம மக்களையும் சில பேர் அப்படி இருக்கிறாங்க. ஏதாச்சும் நோய் ஏற்பட்டுச்சு, ஏதாச்சும் ஒரு நோய் கொஞ்ச நாள் அப்படியே தொடர்ந்து இருக்கும் பொழுது உடனே மக்களுக்கு சிந்தனை வருது, எனக்கு யாராச்சும் ஏதாவது செஞ்சுட்டாங்களோன்னு பயமா இருக்கு. இதே போன்றுதான் ஜாஹிலியா காலத்துல ஒரு முறை இருந்துச்சு. தங்களுக்கு ஏதாச்சும் நோய் வாய்ப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க நேரா போய் யாரை மந்திரிக்கக்கூடியவங்க, மாந்திரீகம் செய்யக்கூடியவர்கள், சூனியக்காரர்கள் யாராச்சும் இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட போய் மருத்துவம் பார்க்கக்கூடிய மக்களாக இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டதற்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நோய்க்கு நீங்கள் மருத்துவம் செய்ய வேண்டும், எல்லா நோய்க்கும் நிச்சயமாக மருத்துவம் மருந்து ஒன்றை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கின்றான். அதே போன்று மருத்துவத்தை நீங்கள் சேவையாக செய்ய வேண்டும், நோயாளிகளை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும் என்று அந்த ஜாஹிலியா காலத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் உடைத்து எறிந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவத்துறையினுடைய மிகப்பெரிய முன்னோடியாக வாழ்ந்தார்கள்.
புகாரி அப்படின்ற ஹதீஸ் கிதாபில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ஹதீசுகள், கிதாபு திப்பு அப்படின்ற ஒரு பாகத்தையே புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவு முன்னோர்களுடைய வழிகாட்டுதல்கள், இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த இந்த மருத்துவத்துறை, அந்த மருத்துவத்துறையை எடுத்து பயணிப்பதற்கு, அந்த மருத்துவத்துறையில் சென்று மக்களுக்கு சேவை செய்வதற்கு தயாராக யாரும் இல்லை. அதே நேரத்துல சமுதாயத்தில் இப்படி சேவை செய்யாத நபர்கள் உள்ள வராததுனால நோயாளிகள் மட்டுமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். குறிப்பாக பெண்கள். நம்ம சமுதாயத்தில் வருத்தத்திற்குரிய விஷயம், நாம ஆண்கள் நோயாளியாக மாறியதை தாண்டி அதிகமாக பெண்கள் நோயாளியாக மாறி வருகின்றார்கள். இங்க வெளியே தெரியறதில்லை, அவங்களுக்கே அந்த நோய் இருப்பதாக அறியாமல் நிறைய பெண்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாறுகளை நம்முடைய பெண்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சஹாபிய பெண்மணிகள்ல ரபீதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி, இந்த எந்த போருக்கு போனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபீதா அந்த கூட்டத்துல இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. ஏன்னா அந்த சஹாபிய பெண்மணி தான் அன்றைய மருத்துவராக போர்க்காலத்தில் போர்க்களத்தில் அடிபடக்கூடிய சஹாபிகளுக்கு மருத்துவம் செய்யக்கூடிய பெண்மணியாக ரபீதான்ற பெண்மணி இருந்தாங்க. எப்ப போருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பினாலும் அந்த கூட்டத்துல ரபீதான்றவங்களை சேர்த்துப்பாங்க. என்ன சொல்ல போனா, இன்றைக்கு மருத்துவத்திற்கு அரசாங்கம் எத்தனையோ சேவைகளை செய்தாலும் முதன் முதலாக நடமாடும் மருத்துவமனையை அமைத்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த திட்டத்துல அந்த சஹாபிய பெண்மணிக்கு, ரபீதான்ற சஹாபிய பெண்மணிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில பெண்களை கொடுத்து, நீங்க என்ன செய்யுங்க, போர்க்களத்துல எங்கெங்கெல்லாம் அடிபடுறாங்களோ போய் நீங்க போய் மருத்துவத்தை தேடி சேவையாக அவர்களுக்கு சேவை ஆற்றுங்கள் அப்படின்னு நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எந்த அளவிற்கு மருத்துவ துறைக்கு மார்க்கம் முக்கியத்துவம் கொடுத்து இருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு மருத்துவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊக்குவித்திருப்பார்கள். உம்மு அத்தியா அப்படின்ற பெண்மணி, உம்மு ஷிஃபா, இந்த வரலாறு நம்ம படிச்சு பார்த்தா தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயார் ஆமினா அம்மையாருக்கு பிரசவம் பார்த்த ஒரு மகளிர் மருத்துவர் உம்மு ஷிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்டர். அந்த மருத்துவர் அந்த அந்த பெண்மணியை மருத்துவராக நாம் பார்க்க வேண்டும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது அந்த குழந்தையை கையில் எடுத்த அந்த உம்மு ஷிஃபான்ற பெண்மணியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஹிமக்கில்லா, அல்லாஹ் உனக்கு ரஹமத்து செய்யட்டும் என்பதாக. அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்வதற்கு அல்லாஹ் தஆலா ஆற்றலை கொடுத்தான். முதன் முதலாக ரஹிமக்கல்லா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக சுப செய்தி சொன்னது ஒரு மருத்துவரை பார்த்து. எந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்துல மருத்துவத்திற்கான தேவையும் மருத்துவத்தை சேவையாக பார்க்கக்கூடிய அந்த விஷயமும் கடந்த கால வரலாறுகளில் இருந்திருக்கும் என்பதாக யோசித்து பார்க்க வேண்டும்.
நமக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்ச விஷயம் தான். சமூக வலைதளம் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். கடந்த மாதம் பதினஞ்சாம் தேதி சஃபீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ பெண்மணி, கூடலூரை சார்ந்தவங்க, அவங்களுக்கு வந்து கல்பனா சாவ்லா அப்படின்ற விருது கொடுக்கப்பட்டது. எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா, வயநாடுல நிலச்சரிவு, அண்டை மாநிலமான கேரளால வயநாடு நிலச்சரிவின் போது மருத்துவம் பார்த்தாங்க. எப்படின்னா, நம்மளாம் சமூக வலைதளம் அந்த வீடியோலாம் பார்த்துருப்போம். செல்வதற்கு வாகன வசதி கூட இல்லாத நேரத்துல அவங்க அந்த கயிறு மூலமாக சென்று அங்க எதிர் அந்த அக்கறையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவம் பார்த்ததற்காக வேண்டி கல்பனா சாவ்லா அப்படின்ற விருது அந்த பெண்மணிக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த பெண்மணி கூட சொன்னாங்க, எப்படி நீங்க போயிட்டு தன் யாருமே போக முடியாது, வாகன வசதி கூட கிடையாது, ஆனால் கயிறை கட்டி நீங்க போய் எப்படி மருத்துவம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட பொழுது அவங்க கூட சொன்னாங்க, நீங்கெல்லாம் இதை தான் பார்க்குறீங்க, தண்ணி போகுது, நிலச்சரிவு அப்படின்றது. ஆனா அங்க கரையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வலியும் அவர்கள் நோயினால் அவதிப்படக்கூடிய அந்த நிலையையும் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னதாக கூட அந்த வீடியோக்கெல்லாம் சமூக வலைதளங்கள்ல வந்துச்சு. இப்படிப்பட்ட சஃபீனாக்களை நம் வீட்டு பெண்மணிகளாக நாம் உருவாக்க வேண்டும். நம்ம மருத்துவம்னா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஏதோ எம்பிபிஎஸ் மட்டும் படிச்சு அல்லது அதற்கான துறையை தேர்ந்தெடுத்ததில்ல. நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளின் மூலமாகவே மருத்துவம் நிறைய துறைகள் இருக்குது இன்னைக்கு. ஆனா நம்ம சமுதாய பெண்மணிகள்கிட்ட அது சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கெல்லாம் தெரியும். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு மிகச்சிறந்த பெண்மணி, சொர்க்கத்தினுடைய தலைவி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வளர்க்கப்பட்ட அன்பு மகள், சொர்க்கத்து வாலிபர்கள் என்று சொல்லக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொர்க்கத்து வாலிபர்களுடைய தலைவர்களுடைய தாய், இப்படி நிறைய சிறப்புகளை பெற்ற ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு டாக்டராக உருவாக்குனாங்க. உஹது யுத்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் உடைந்து அந்த ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்கு. சஹாபாக்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா நேரா வர்றாங்க. வந்து அந்த விரிச்சு படுக்கக்கூடிய பாயை எடுத்து கொஞ்சம் நெருப்புல காட்டி எரிக்கிறாங்க. எரித்து அந்த சாம்பலை வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காயத்திற்கு மருந்திடுகின்றார்கள். உடனே ரத்தம் நின்னதாக வரலாறுகள்ல உண்டு. இப்படிப்பட்ட பெண்மணிகளாக நம்முடைய பெண்களை நாம் உருவாக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் தொட்டு சொல்லாத எந்த துறையும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அனைத்து விஷயங்களும் அறிவியல் பூர்வமாக நிரூபணமாகின்றது. ஆமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருப்பாங்க, கருஞ்சீரகத்துல மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் மருந்து இருக்குது அப்படின்னு. நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விஷயமாகவே பொருட்டாக நாம நினைக்க மாட்டோம். ஆனா மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறாங்க, இன்னொன்னு ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சில தினங்களுக்கு முன்னால் வெளிவந்த விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த எகிப்துல ஆரம்ப காலகட்டத்துல பண்டைய நாகரிகத்துல இந்த கருஞ்சீரகத்தை எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதாக படிக்கின்ற பொழுது ஆச்சரியத்திற்குரிய விஷயம், அந்த மன்னர்களை புதைக்கின்ற பொழுது அந்த எகிப்தினுடைய அந்த பிரமிடினுடைய கல்ச்சர், அவங்களுடைய கலாச்சாரம் எப்படின்னா, மன்னர்களை புதைக்கின்ற பொழுது அந்த மன்னர்களுடைய உடல் சீக்கிரம் கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அந்த உடலை பாதுகாப்பதற்காக பதனிடுவதற்காக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த உடலோடு சேர்த்து கருஞ்சீரகத்தை கொட்டி என்ன செய்யறாங்கன்னா அந்த பெட்டியை மூடி வைக்கிறாங்களாம்.
எவ்வளவு ஆச்சரியத்திற்குரிய விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கட்டும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கட்டும், அறிவியல் சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் மிகப்பெரிய ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அனைத்தையும் வரமாக பெற்ற இஸ்லாமிய சமூகத்தினர்கள் மட்டுமே நோயாளிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். இப்ப மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வமிக்கவர்களாக அடுத்த தலைமுறையினர்களை உருவாக்க வேண்டும். குறைந்தபட்சம் நம் வீட்டு பெண்மணிகளை எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக வாழுவதற்கான முறைகள் இருக்குதோ அதை தெரிந்து கொள்ளக்கூடிய பெண்மணிகளாக நாம் உருவாக்க வேண்டும். அதுக்கும் நாம தயாரா இல்லை. நம்ம பள்ளிவாசல் சார்பா எத்தனையோ வகுப்புகளை ஏற்பாடு பண்றோம். ஆனா நம்ம சமுதாயத்தில் பெண்மணிகள் அதை வந்து கற்றுக்கொள்வதற்கு, இலவசமாக கற்றுக்கொள்வதற்கு கூட தயாராக இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம நிஸ்வான் சார்பா ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் பயிற்சி முறை வகுப்பு அப்படின்ற மாதிரி இலவசமாக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். வருத்தத்திற்குரிய விஷயம், இன்னைக்கு அந்த ஒரு இலவசமாக கொடுக்கப்படுகிறது என்பதாக அலட்சியத்தோடு அதை தட்டி கழிக்கின்ற பெண்மணிகளாக நம் சமூகத்தினுடைய, ஏன்னா நாம நம்மளுடைய வேலை, ஆண்களுடைய வேலை வரும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஆனால் நாம் உண்ணக்கூடிய உணவு சமைப்பதை, அந்த உணவை ஆரோக்கியமாக ஆக்கி நம்முடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம் வீட்டில் இருக்கக்கூடிய நம் பெண்மணிகளிடத்தில் இருக்கின்றது. ஆக அடுத்த தலைமுறையினர்களை நாம் மருத்துவர்களாக, மருத்துவ சேவையாற்றக்கூடியவர்களாக, ஆரோக்கியத்தை பேணி சமூகத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய மக்களாக உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளையும் இது போன்ற விஷயங்களில் ஆர்வப்படுத்தி அவர்களும் ஆரோக்கியமாக வாழ்ந்து நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் துணையாக இருக்கக்கூடிய ஒரு பெண் மக்களாக மாற்றுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்.